ஸ்பேஸ், விண்வெளி. விண்வெளி அப்படின்னாலே நம்ம வீடியோக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் மாதிரி இருள் சூழ்ந்த ஒரு இடம் தான். அந்த ஸ்பேஸ்லயே நம்ம சயின்டிஸ்டுகள் இதுவரைக்கும் ஏகப்பட்ட ரிசர்ச்கள் பண்ணி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி கண்டுபிடிச்ச விஷயங்களே சயின்டிஸ்டையே ஆச்சரியப்படுத்தின இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம Sekar vision சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்க, ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கண்டினியூஸா பாருங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அண்ட் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்துங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. முதல் விஷயம், நம்ம பூமியோட இமேஜ், அதாவது நம்ம எர்த்தோட இமேஜை கூகுளில் போய் சர்ச் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் என்ன மாதிரி இருக்கும்? அழகா நீல நிறத்துல பந்து மாதிரியான இமேஜஸ் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த இமேஜை பார்க்கறதுக்கும் அழகா தான் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய நம்ம பூமியோட நிறத்துல இருக்கக்கூடிய சில எக்ஸோ பிளானட்டுகளையும் நம்ம சயின்டிஸ்டுகள் ஸ்பேஸ்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி நீல நிறத்துல கண்டுபிடிச்சப்பட்ட எக்ஸோ பிளானட்டுகள் எல்லாமே நம்ம பூமி மாதிரி கிடையாது அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. என்னப்பா நீல நிறத்துல நம்ம பூமி மாதிரி இருக்குன்னா கண்டிப்பா அங்க கடல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, கடல் இருக்கும் போது உயிர்களும் உருவாவதுக்கான வாய்ப்பு இருக்கும் போது அந்த Planets எல்லாம் எப்படி நம்ம சயின்டிஸ்டுகள் பூமி மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இப்ப எக்ஸாம்பிளா நான் ஒரு பிளானட்டை சொல்றேன். நம்ம பூமியில இருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸோ பிளானட்டை நம்ம சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சாங்க. அந்த பிளானட்டோட பேர் தான் H T one eight nine seven double three B அப்படிங்கிற பேர் வச்சிருக்காங்க. நம்பர்ஸ்ல தான் இப்போ வரைக்கும் பேர் இருக்கு. ஸோ இந்த எக்ஸோ பிளானட் பார்க்கறதுக்கு நம்ம பூமி மாதிரியே நீல நிறத்துல அழகா இருக்கும். ஆனா நம்ம சயின்டிஸ்டுகள் ஆரம்பத்துல இந்த பிளானட்டை கண்டுபிடிச்சப்போ நம்ம பூமி மாதிரி நீல நிறத்துல இருக்கிற பட்சத்துல இதுல கடல்கள் இருக்கலாம், கடல் இருக்கிற பட்சத்துல உயிர்கள் வாழ்றதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கு அப்படிலாம் நினைச்சாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து கண்டினியூஸா ரிசர்ச் பண்ணும்போது அதோட அட்மாஸ்பியர் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த எக்ஸோ பிளானட்ல உயிர்கள் வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அப்படி என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அதோட அட்மாஸ்பியர்ல அதிகப்படியான சிலிக்கான் பார்ட்டிகல்ஸ் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. சிலிக்கான் பார்ட்டிகல்ஸ்னா வேற ஒண்ணும் இல்லை, கல்லு மண் இந்த மாதிரி விஷயங்கள் தான். இது கூடவே அதோட சூரியனுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கு இந்த எக்ஸோ பிளானட் அப்படிங்கிறதையும் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சாங்க. இப்படி அதோட சூரியனுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால இதோட அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய அந்த சிலிக்கான் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே மெல்ட் ஆகுது, ஐ மீன் உருகுது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் மூலமா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி உருகக்கூடிய அந்த சிலிக்கான் பார்ட்டிகல்ஸ் கண்ணாடி துகள்களா மாறுது. கண்ணாடி துகள்களா மாறி அந்த கிரகத்தோடைய தரைப்பகுதியை நோக்கி வேகமா வந்து டிராவல் ஆகுது. அதாவது மலை மாதிரி டிராவல் ஆகுது. மழை பொழியிற மாதிரி தண்ணீர் எப்படி பூமியில வந்து மழை பொழியுதோ அதே மாதிரி இந்த சிலிக்கான் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் மெல்ட் ஆகி கண்ணாடி துகள்கள் தரைப்பகுதி நோக்கி போகுது. பிளஸ் பர் செகண்டுக்கு ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல புயல் காத்தும் வீசிட்டு இருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து அங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. சிம்பிளா சொல்ல போனா புயல் காத்தோட சேர்ந்து கண்ணாடி மழை பொழிஞ்சிட்டு இருக்கு இந்த பிளானட்ல.
அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சொல்லுங்க, அந்த பிளானட்ல உயிர்கள் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு. இப்போ அந்த கிரகம் நீல நிறத்துல தான் இருக்கு. ஆனா இந்த மாதிரி மழைப்பொழிவுலாம் இருக்கும்போது கண்டிப்பா உயிர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? அப்படி இருக்கும் போது இது கண்டிப்பா உயிர்கள் வாழ தகுதியற்ற ஒரு கிரகம் தானே நம்ம நீல நிறத்துல பூமி மாதிரி இருந்தாலும் கூட. இதை வச்சுதான் நம்ம சயின்டிஸ்டுகள் நீல நிறத்துல பாக்குறதுக்கு இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் நம்ம பூமி மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ரீசனா இருக்கு. கண்ணாடி மலை இருந்தா கூட பிரச்சனை இல்லை. இன்னொரு எக்ஸோ பிளானட்டை நம்ம சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சாங்க. அங்க இரும்பே மழையா பொழிஞ்சிட்டு இருக்கு. என்னது இரும்பு மழை பொழிஞ்சிட்டு இருக்கா? அப்படி எந்த எக்ஸோ பிளானட்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏர்க்லி டிஆர் பிப்டி சிக்ஸ் பி அப்படிங்கிற ஒரு எக்ஸோ பிளானட்டை சயின்டிஸ்டுகள் ரெண்டாயிரத்தி ரெண்டுல கண்டுபிடிச்சாங்க. இது நம்ம பூமியில இருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு லைட் இயர்ஸ் தொலைவில் இருக்கு. இந்த பிளானட் நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஜூபிட்டர் மாதிரி ஒரு கேஸ் பிளானட் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. என்னதான் இது கேஸ் பிளானட்டா இருந்தாலும் முதல்ல நான் சொன்ன எக்ஸோ பிளானட் மாதிரி இதுவும் சூரியனுக்கு ரொம்ப நெருக்கமாவே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸோ பிளானட்டா இருக்கு. இந்த ஒரு காரணத்தினாலேயே இதோட அட்மாஸ்பியர்ல அதிகப்படியான அயன் பார்ட்டிகல்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் சூரியன்ல கிடைக்கக்கூடிய அந்த வெப்பத்தினால அந்த அயன் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே உருகி மழையா பொழிஞ்சிட்டு இருக்கு, அதுவும் இரும்பு மழையா பொழிஞ்சிட்டு இருக்கு இந்த பிளானட்ல அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், இந்த இரும்பு மலையில நம்ம போய் நின்னோம்னா நம்மளோட கதி என்ன ஆகும்? கண்ணாடியை சமாளிச்சு இரும்புக்கு வந்தோம்னா நம்மளோட கதி அலோ கதி தான். இரும்பை பத்தி பேசும்போது கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த இரும்பு தான் நம்ம பூமி, நம்ம பூமியில இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் உருவாகிறதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சுன்னு சொன்னா நம்ப முடியுதா? அது எப்படிப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க. இப்ப நம்ம சூரியன் இருக்குல்ல, ஐ மீன் நம்மளுடைய நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் மாதிரி இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரங்கள்லயுமே நியூக்ளியர் ஃபியூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். நம்ம சூரியன்லயே இப்ப நடந்துட்டு தான் இருக்கு. அந்த நியூக்ளியர் ஃபியூஷன் என்ன மாதிரின்னு பாத்தீங்கன்னா, அதுல ஹைட்ரஜன் வந்து ஹீலியமா வந்து கன்வெர்ட் ஆகும். நம்ம சூரியன்ல அது நடந்துட்டு இருக்கு. ஹைட்ரஜனை வந்து ஹீலியமா கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கு. இப்படி ஒரு நட்சத்திரத்துல நடக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது அதுல ஏகப்பட்ட ஹெவி எலிமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒன்னொன்னா உருவாகிட்டு இருக்கும். ஒரு கட்டத்துல இந்த நட்சத்திரத்துல அயன் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிக்கும். அந்த அயன் உருவாகிருச்சு அப்படின்னா அது வகையான ப்ரெஷரை வந்து பில்ட் பண்ணும். இந்த ப்ரெஷர் காரணமா அதுல மத்த எந்த ஒரு எலமெண்ட்ஸும் உருவாக்குறதுக்கு சிக்கல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒரு நட்சத்திரத்துல அயன் உருவாகிருச்சு அப்படின்னாலே கண்டிப்பா அதோடைய நியூக்ளியர் ஃபியூஷனுடைய இறுதி நாளை நெருங்கிட்டு இருக்கு, அந்த நியூக்ளியர் ஃபியூஷனே ஸ்டாப் ஆக போகுது அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இப்படி எல்லாமே வந்ததுக்கு அப்புறம் அந்த அயன் கோர் முழுமையா கம்ப்ளீட்டா வந்ததுக்கு அப்புறம் அந்த நட்சத்திரம் சூப்பர் நோவா வெடிச்சு சிதறும். நம்ம சூரியனை விட எட்டு மடங்கு பெருசானதுக்கு அப்புறம். அப்படி வெடிச்சு சிதறும் போது இந்த பிரபஞ்சம் முழுக்க ஏகப்பட்ட டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், அதுக்கப்புறம் அதுல இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே சிதற விடும் இந்த பிரபஞ்சத்து ஃபுல்லாவே. அப்படி சிதற விடுறது மூலமா தான் ஏகப்பட்ட கிரகங்கள் எல்லாமே உருவாகிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு, நிலவுகளா இருக்கட்டும் எல்லாமே. அண்ட் நம்ம பார்க்கக்கூடிய வால் நட்சத்திரத்துல இருந்து எரிக்கற்கள்ல இருந்து எல்லாத்துலயுமே இந்த அயன் இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணமா இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுனாலதான். ஸோ எரிக்கற்கள் அண்ட் காமெட்ஸை பத்தி பேசும்போதும் இந்த ஒரு விஷயம் நீங்க நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம பூமியை அப்பப்போ சில காமெட்ஸ் கடந்து போகுது, பூமியில வந்து சில விண்கற்கள் வந்து விழுந்திருக்கு அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
இந்த விண்கல்லும் இந்த காமெட்ஸும் ஒண்ணுதானா இல்லாட்டி வெவ்வேறா அப்படிங்கிற ஒரு குழப்பமே நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கு. இப்ப நான் அந்த குழப்பத்தை நான் இப்பவுமே உங்களுக்கு கிளியர் பண்றேன். நம்ம மார்ஸ் பிளானட்டுக்கும் ஜூபிட்டருக்கும் நடுவுல ஆஸ்ட்ராய்ட் பெல்ட் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. இந்த ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல தான் கோடிக்கணக்கான விண்கற்கள் வந்து சுத்திட்டு இருக்கு. நம்ம பூமி எப்படி வந்து சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கோ அதே மாதிரி இதுவும் சுத்தி வந்துட்டு இருக்கு. அஞ்சு மீட்டர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட பல மீட்டர் நீளம் இருக்கக்கூடிய ஒரு விண்கற்கள்லாம் அங்க சுத்திட்டு இருக்கு. இந்த விண்கற்கள்ல ஏதாச்சும் ஒரு விண்கல் அப்பப்போ வந்து நம்ம பூமி மேலேயோ இல்லாட்டி மார்ஸ் பிளானட் மேலேயோ நம்ம நிலவு மேலேயோ ஜூபிட்டர் மேலேயோ அப்பப்போ விழும். அதோட சுற்றுப்பாதையில இருந்து அது வந்து விலகி வந்து இதை தான் நம்ம விண்கல் அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த காமெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால் நட்சத்திரம் எங்க இருந்துப்பா வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இந்த ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல இருந்து வரல, நம்ம சூரிய குடும்பத்தோட எல்லை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல இருந்து தான் வருது. அதே இடத்துக்கு பேர் தான் குவைப்பர் பெல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. குவைப்பர் பெல்ட் மட்டும் இல்ல, அதுக்கு அடுத்து ஊர்ட் கிளவுட் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. இது ரெண்டுத்துலயுமே விண்கற்கள் தான் சுத்திட்டு இருக்கு. ஆனா இது ரெண்டுத்துக்கும் வெவ்வேறு பேர் வச்சிருக்காங்க. மொத்தமா மூணு லேயர் இருக்கு நம்ம சூரிய குடும்பத்துல. ஆஸ்ட்ராய்டு பெல்ட், அதுக்கப்புறம் குவைப்பர் பெல்ட், அதுக்கப்புறம் ஊர்ட் கிளவுட் அப்படின்னு சொல்லிட்டு மூணு லேயர் இருக்கு. இந்த மூணு லேயர்லயும் காமனா இருக்கிறது அந்த ஆஸ்ட்ராய்டுகள் தான், விண்கற்கள் தான். ஆனா அந்த குவைப்பர் பெல்ட்லயோ ஊர்ட் கிளவுட்ல இருக்கக்கூடிய விண்கற்கள் நம்ம சூரியனை வந்து நம்ம கிரகங்களும் நிலவுகளும் எப்படி சுத்தி வருதோ அதே மாதிரி அதுவும் சுத்தி வரும். ஆனா அப்பப்போ அது தனித்தனியா வந்து ஒவ்வொரு விண்கல்லும் ஒவ்வொரு பீரியட்ல நம்ம சூரியனை வந்து பூமி சுத்தி வர்ற மாதிரி ஒரு வட்டம் போட்டு அப்படியே ஒரு சுற்றுவட்ட பாதையில சுத்திட்டு இருக்கும். இப்படி சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய விண்கற்கள் தான் அப்பப்போ வந்து நம்ம சூரியன்ல இருந்து அது கிடைக்கக்கூடிய வெப்பத்து மூலமா அதுக்கு ஒரு வால் மீது கிரியேட் ஆகும். அந்த வால் வந்து அந்த விண்கல்ல இருக்கக்கூடிய ஐஸ் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் உருகிறதுனால, ஏன்னா சூரியன் பக்கத்துல வந்து அது டிராவல் ஆகி திரும்பும் போது அந்த சூரியனோட வெப்பத்தினால அதுல இருக்கக்கூடிய அந்த ஐஸ் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் அப்படியே ஒரு புகை மாதிரி, அதாவது சொல்லப்போனா ஒரு கேஸ் மாதிரி அப்படியே வந்து லீக் ஆகும். அது நம்ம பூமியில இருந்து பாக்குறதுக்கு ஒரு வால் மாதிரியே இருக்கும் அந்த விண்கல்ல. அதனாலதான் அது வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம், காமெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மீன் பண்றாங்க. ஆனா அதுவும் விண்கல் தான். இந்த மாதிரி தோற்றத்துல நமக்கு பாக்குறதுனால அது வால் நட்சத்திரம், காமெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கோம். இது எல்லாமே அந்த ஊட் கிளவுட்லயும் அதுக்கப்புறம் அந்த குவைப்பர் பெட்ல இருந்து தான் வருது. அது அங்கிருந்து வர்றதுனால அதை வந்து காமெட்ஸ்ன்னு சொல்றோம். நம்மளுடைய ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல இருந்து வர்றதை நம்ம விண்கல்னு சொல்றோம். ஆனா ரெண்டுமே ஒண்ணு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்பேஸ் சம்பந்தமான விஷயங்களை கண்டிப்பா தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா வீடியோக்கு இப்போ கூட லைக் கொடுக்கலன்னா லைக் கொடுத்துருங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போவே நம்ம Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. மற்ற வீடியோஸை பார்க்கணும் மேலே ஐக்கால் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.